Hi friends, welcome back to Madhura lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குக்கரில் சுலபமான முறையில் சூப்பரான காளான் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ணுறதுக்கு அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இதுக்கு 1/2 கிலோ அளவு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு கப் மெஷர்மெண்ட்டு இல்லை கிளாஸ் மெஷர்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த கிளாஸ் அளவு 2 கிளாஸ் அளவு கரெக்டாக சீரக சம்பா அரிசி 1/2 கிலோ அளவு இருந்துச்சு. குக்கரில் வைக்கிறனால அரிசி எதுவும் ஊற வைக்க தேவையில்லை. நான் அப்படியே தான் இதை வாஷ் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இது அப்படியே இருக்கட்டும். பிரியாணிக்கு இப்போ நான் சொல்கிற பொருட்கள்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவு கசகசா எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொருட்கள்லாம் மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. 1/4 கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெய் இல்லைன்னா கடல் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு துண்டு பட்டை, அன்னாச்சி பூ, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 நீட்டமாக கட் பண்ணினது, ஒரு பச்சை மிளகா 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயம், சோம்பு, கசகசா பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கனால ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கணும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அடுத்ததாக மீடியம் சைஸில் 3 தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. அடுத்ததாக வாசத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக காளான் சேர்த்துக்கலாம். காளானை நல்லா சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா 1/2 பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காளான் சேர்த்ததும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காளான்லேருந்து தண்ணி விட்டு வரும், அதனால ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காளானை கலந்து விட்டதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலாலே காரம் இருக்கனால நான் எக்ஸ்ட்ரா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கல. அடுத்ததாக 1/2 கப் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஒரு தடவை.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 2 கப் அளவு ரைஸ் சேர்த்துருந்தேன். அதுக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட்டுக்கு எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கப் அளவு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரிசியை 2 முறை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம டைரெக்டாக அரிசியை சேர்த்துக்கலாம். நான் முதைய சொல்லியிருந்தேன், அரிசியை முதைய கழுவி ஊற வைக்க தேவையில்லை. நம்ம குக்கரில் சேர்க்குறனால முதைய ஊற வச்சு சேர்த்திங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ஸோ கடைசியாக அரிசியை சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி சேர்த்ததும் இந்த மாதிரி நல்லா ஒரு நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டு 2 விசில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். விசில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸ்டவ்வை இடையில லோ ஃப்ளேம்லாம் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயே 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா இது விசில் அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
குக்கரில் மணக்க மணக்க காளான் பிரியாணியை
நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்டில் வச்சிங்கன்னா ரைஸ் குலையாமையும் அடிப்பிடிக்காமையும் பெர்ஃபெக்டாக இருக்கும்.
ஃபைனலாக கொஞ்சமாக நெய் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரியாணியை அடியிலேருந்து எடுத்து பெரட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மணக்க மணக்க காளான் பிரியாணியை இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Non-Veg பிரியாணி டேஸ்ட்டில் காளான் பிரியாணி சூப்பராக செஞ்சிடலாம். சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.